السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து கோமான் மதீனத்து சீமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய அடிச்சுவற்றை முழுமையாக ஏற்று வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான ஒரு தருணத்திலே நம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். அருமையான ஒரு கருத்தரங்கத்தின் கதாநாயகனாக அந்த தலைப்பின் கீழ் இருக்கும் ஈருலக சர்க்கார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கைகளை பல தலைப்புகளின் கீழ் எடுத்து வரக்கூடிய இந்த கருத்தரங்கம் எனக்கு தந்திருக்கிற தலைப்பு என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஒரு சிறந்த அடியார். யாரை வேண்டுமென்றாலும் சொல்லிவிடலாம், நபிகள் நாயகத்தை போன்று அல்லாஹ்வை வணங்கியவர்கள், அல்லாஹ்விற்கு சிறந்த அடியானாக இருந்தவர்கள் இந்த உலகத்தில் யாவரும் இல்லை. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நபித்துவத்திற்கு முன்பாக மிகவும் ஆசைப்படுவார்களாம். தன்னை எல்லோரும் அடியான் என்று அழைப்பதை பெருமானார் மிகவும் ஆசைப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் நிறைவேற்றினான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. எத்தகையவன் என்றால் அவன் இறக்கச் செய்தானே அந்த வேதத்தை தன்னுடைய அடியாரின் மீது இறக்கச் செய்தானே அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஆக பெருமானார் விரும்பியதின்படி பெருமானார் விருப்பத்தின்படி அல்லாஹ் தஆலா அப்து என்ற வார்த்தையை தன் திருமறையிலே பதிவிடுகிறான். மேலும் அந்த வரிசையில் பெருமானுடைய அந்த விருப்பத்தின்படி தான் நாம் சொல்கிறோம் இரண்டாம் கலிமாவாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இறைவன் ஒருவன் என்று நான் சாட்சி சொல்கிறேன், மேலும் முஹம்மத் அவனுடைய தூதராகவும் அவனுடைய அடிமையாகவும் இருக்கிறார் என்பதை நான் சாட்சி சொல்கிறேன் என்று அந்த அடிமை என்பதை பெருமானார் விரும்பியவாறு அந்த நம்ம கலிமாவிலே பார்க்கிறோம் அல்லவா, அது மிகச்சிறந்த அடியாராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அருமையான முஃமின்களே, முதல் அடியான் என்று சொன்னால் பல பொருள்கள் உள்ளன. அதற்கு முக்கிய பொருள் என்னவென்று சொன்னால் தன் எஜமானர் சொன்னதற்கு கட்டுப்படுவது. அதில் ஒரு சொல் மேலேயும் இருக்காது, அது ஒரு சொல் கீழேயும் இருக்காது. எஜமானர் என்ன சொன்னாரோ அப்படியே அதற்கு கட்டுப்படுவதுதான் அந்த அடியான் என்ற பொருளுக்கு உண்டான அர்த்தம். அருமையான முஃமின்களே, மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச்சிறந்த அடியாராக திகழ்ந்தார்கள். தங்களுடைய இரு பாதங்களும் வெடிக்க வீங்க தொழுகுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா நாயகம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் தானே, பிறகு ஏன் நீங்கள் கால் வீங்க வீங்க தொழுகிறீர்கள் என்று கேட்டபோது பெருமானார் சொன்னார்கள், ஐயக்கூன அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறேன் அல்லவா, அதனால நான் நன்றி செலுத்தும் விதமாக அல்லாஹ்வை நான் வணங்குவோம் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று பெருமானார் சொன்னார்கள். இப்ப எந்த அளவுக்கு இந்த அடிமைத்தனத்திலே அல்லாஹ்வுடைய விஷயத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலும் பராத்துடைய இரவிலே இந்த ஷாபான் பதினைஞ்சிலே ஆயிஷா நாயகம் வீட்டிலே காத்து கொண்டிருக்கிறார்கள், பெருமானார்கள் வருவார்கள் என்று. பல நேரங்கள் ஆனது பெருமானாரை காணவில்லை. எண்ணினார்கள் வேறு மனைவி வீட்டிற்கு சென்றிருப்பார்கள் என்று பதறிப்போய் வெளிவந்த போது ஜன்னத்துல் பக்கியிலே அந்த கபரஸ்தானிலே பெருமானார் கண்ணீர் முழங்க இந்த உம்மத்திற்காக துவா செய்து கொண்டிருந்தார்கள். கேட்டார்கள் ஆயிஷா நாயகம், யா ரசூலல்லாஹ், ஏன் இந்த இடத்தில் துவா செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பெருமானார் சொன்னார்கள், ஆயிஷாவே, நான் வேறு மனைவி வீட்டிற்கு சென்றிருப்பேன் என்று நினைத்தாயா? அப்படியல்ல, இது ஒரு சிறப்புக்குரிய இரவு. அதன் காரணமாக என் உம்மத்திற்காக, இந்த மக்களுக்காக நான் பாவ மன்னிப்பு கோருவதற்காக நான் இங்கு இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது அவர்களுடைய அந்த சிறந்த அடியார் அந்த அடிமைத்தனத்தை உணர்த்துகிறது. அருமையான முஃமின்களே, மேலும் இந்த பூமி பெருமானார் இல்லை என்றால் இல்லை, இந்த வானம் இல்லை, இந்த ஒட்டுமொத்த அந்த சராசரங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றால் இல்லை. அருமையான முஃமின்களே, அப்படிப்பட்ட பெருமானார் அப்படிப்பட்ட பெருமானார் ஒரு நாளைக்கு நூறு முறை இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பை தேடுகிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர் ஒரு அடியார் என்பதை நிரூபித்திருப்பார்கள். அருமையான முஃமின்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று நாம் தௌபா தேடுகிறோமா, இஸ்திக்ஃபார் தேடுகிறோமா? ஆனால் எந்த பாவமும் செய்யாத நம் உயிரினும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்தார்கள் அல்லவா? மேலும் பத்ர் போரில் பெருமானார் மண்டியிட்டு துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய வஹி வந்து விட்டது அல்லவா, இந்த போரில் உங்களுக்கு வெற்றி கிடைத்து விடும் என்பது என்று சொன்னபோது பெருமானார் கேட்கவில்லை, அழுது புலம்பினார்கள். யா அல்லாஹ், இந்த போரில் நீ வெற்றி கொடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் உன் பெயரை சொல்வதற்கு ஆள் இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆக அந்த வஹி வந்த பின்பும் பெருமானார் தன் அடியானை தன் அடியானாக காட்டுவதற்காக அந்த இடத்தில் மன்றாடி பிரார்த்தித்தார்களே, இப்ப எவ்வளவு சிறந்த அடியாராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருப்பார்கள் அருமையான முஃமின்களே. அது மட்டுமல்லாமல் கியாமுல் லைல்ல பெருமானார் நிற்கிறாங்க இரவு தொழுகையில. இப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். வந்து பெருமானார் பின்னாடி தொழுகிறது வந்து மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா என்று பின்னாடி தக்பீர் கட்டி நின்றார்கள். பெருமானார் ஆரம்பித்தார்கள், ஃபாத்தியா சூரா முடித்தார்கள், சூரத்துல் பக்ராவை ஓதினார்கள், சூரத்துல் ஆல இம்ரானை ஓதினார்கள். கிட்டத்தட்ட மாயிதா முடிய ஓதும் போது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நிற்க முடியவில்லை, கால் நடுங்கியது. அவர்கள் தன்னுடைய தொழுகையை முடித்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகையை நிலைநாட்டினார்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய தன் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருப்பதின் காரணமாக சிறந்த அடியான் என்ற அந்த கருத்தை அங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைநாட்டினார்கள். அருமையான முஃமின்களே, நபித்துவத்திற்கு முன்னாடி சேரையும் நபித்துவருக்கு பின்னாடி இருந்தாலும் தன் தன்னை ஒரு அடியானாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினார்கள். இன்று தலைவர்கள் ஒரு பதவி உயர்ந்து விட்டா போதும், தலக்கணை ஏறி ஆட வச்சிருவாங்க. ஆனால் பெருமானாருக்கு அப்படி இல்லை. நபித்துவம் வந்த போதும் பெருமானார் தன்னோட அடியானாகத்தான் அல்லாஹ்விடத்தில் காட்டினார்கள். அருமையான முஃமின்களே, அதான் அல்லாஹ் தஆலா சொன்னான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன். அல்லாஹ் தஆலா சொன்னானே, அந்த இஸ்ராவுடைய பயணத்தில் என்னுடைய அடிமையை நான் அழைத்து சென்றேன் என்று சொன்னானே, அந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா முஹம்மது என்று பயன்படுத்தியிருக்கலாம், ரசூல் என்று பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் வந்தது அப்திஹி, அவருடைய அடிமையை என்று அல்லாஹ் தஆலா பிரியப்படுகிறான் தன் அடிமையை பற்றி சொல்வதற்கு. ஆக எப்பேற்பட்ட நிலைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அடிமைத்தனத்தை தன் அல்லாஹ் நான் ஒரு அடியான், அல்லாஹ்வுடைய அடியான் என்று காட்டினார்கள். அருமையான முஃமின்களே, இறுதியாக நபி ஸல்லல்லாஹு எப்பேற்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு வஸ்துக்கு கூடிய தீங்கு செய்யாத பெருமானார், ஒரு மனிதருக்கு கூடிய துன்பம் தராத பெருமானார். பெருமானார் தன்னுடைய வாழ்விலே ஒரு நேர தொழுகையை விட்டதில்லை. இன்று நாம் எத்தனை தொழுகையை விட்டு விட்டிருக்கிறோம், எத்தனை நல்ல அமல்களை விட்டு விட்டிருக்கிறோம். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வக்து ஒரு நேர தொழுகையை விட்டதில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன காரணம்?
அவர் ஒரு அடியான். இந்த மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காகவும் தன்னோட அடியானாக இந்த மக்களுக்கு காட்டுவதற்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அந்த அடிமைத்தனத்தை மக்களுக்கு காட்டினார்கள். ஆக பெருமானாரை போன்று ஒரு சிறந்த அடியாரை நம்ம இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது என்ற கருத்தை கூறியவனாக, இந்த கருத்தரங்கத்தினுடைய கருத்தை தெரிவித்தவனாக என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி இருக்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.